ஆசை சீரியல் நாளைக்கான ப்ரோமோல ரோஹிணி அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணி உன்னால மட்டும் தான் என்னை இந்த பிரச்சனை இருந்து காப்பாற்ற முடியும், கிருஷ்ணன் பெரிய பிரச்சனை மாட்டிக்கிட்டான், தயவு செய்து உடனே கிளம்பி இங்க வான்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அவங்களும் பயந்து போயிட்டு ரோஹிணியை பார்க்கறதுக்காக வராங்க. அப்ப ரோஹிணி அவங்க அம்மா கிட்ட தயவு செய்து இதுக்கப்புறம் கிருஷ் இங்க இருந்தனா கண்டிப்பா நான் பிரச்சனை மாட்டிப்பேன், என்னை பத்தின உண்மை எல்லாமே அப்புறம் எங்க வீட்டுக்கு தெரிய வந்துடும், என் வாழ்க்கையே போயிடும், தயவு செய்து கிருஷ்ண உங்க கூட கூட்டிட்டு போயிடுமா, அங்கே உள்ள ஸ்கூல்லேயே படிக்க வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு உதவி கேட்குறாங்க. ஆனா அவங்களும் என்ன வேணாலும் எனக்கு கேளு, ஆனா இந்த ஒரு உதவி மட்டும் என்னால செய்ய முடியாது, கிருஷ் உன் கூட இருக்கிறதாண்டி சரி அப்படின்னு சொல்றாங்க. ரோஹிணி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகிறத பார்த்துட்டு அவங்களும் மனசை மாத்திக்கிட்டு முத்துக்கிட்ட போயிட்டு கிருஷை என்கிட்டே கொடுத்துருப்பா, நானே கூட்டிட்டு போறேன்னு சொல்றாங்க. ஆனா முத்து முடியவே முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. நீங்க என்னைக்கு கிருஷை அப்படி தனியா விட்டுட்டு போனீங்களோ இதுக்கப்புறம் சாரிமா என்னால கிருஷை உங்ககிட்ட ஒப்படைக்க முடியாது, இப்போ கிருஷோடைய அம்மா நேர்ல வராங்களோ அன்னைக்கு தான் நான் கிருஷை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே உறுதியா சொல்லிடுறாங்க. அடுத்து அவங்க பாட்டி கிருஷ்கிட்டையும் கூப்பிட்டு பாக்குறாங்க, வாடா என் கூட வாடான்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஆனா கிருஷும் நான் முத்து மாமா கூட தான் இருப்பேன்னு சொல்லிடுறாங்க, உங்க கூட வரமாட்டேன் பாட்டின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டு அவங்களும் ரோஹிணி கூட ஒண்ணு சேர்ந்தா சந்தோஷம் தான் நினைச்சு ரோஹிணி கிட்ட இதுக்கப்புறம் நான் என்னடி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறாங்க. அடுத்து ரோஹிணி பிளான் பண்றாங்க, அவங்க அம்மா வந்தா கண்டிப்பா அனுப்புறேன்னு தானே சொன்னா, வீடு நானே ஒரு அம்மாவை ரெடி பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு மறுபடியும் அம்மாவை நடிக்க வைக்கிறதுக்காக ஒரு ஆளை ரெடி பண்றாங்க. அடுத்து கிருஷோடைய பாட்டி ஒரு பொண்ணை கூட்டிட்டு இவங்க தான் கிருஷோடைய அம்மான்னு சொல்லிட்டு முத்துக்கிட்ட கொண்டு போயிட்டு காட்டுறாங்க. முத்து அவங்கள பார்த்ததுமே எனக்கு என்னமோ இவங்களை பார்த்தா உங்க பொண்ணு மாதிரியே தெரியல, எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டு ரோஹிணியுடைய அம்மா ரொம்பவே பயந்து போறாங்க.